ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஷார்ட் கட் மல்டிப்ளிகேஷன். ஓகேங்களா? நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து டூ டிஜிட் டூ டிஜிட் பார்த்துருப்போம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து two digit into three digit. ஓகேங்களா? இந்த two digit into three digit நம்ம பார்க்கும்போது நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டூ டிஜிட் வந்தால் மைனஸ், த்ரீ டிஜிட் வந்தால் ப்ளஸ். ஸோ அதை ஃபஸ்ட்டு எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்களா? அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மல்டிப்ளை பண்ணுங்கள். Nine eight are seventy two. So last digit எடுத்துக்கோங்க. இங்கே வந்து ஜீரோ வந்துச்சுன்னா அதை கன்சிடர் பண்ணாதீங்க. இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். ஒன் இன்ட்டு த்ரீ த்ரீ. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணும்? நான் சொன்ன மாதிரி ஆஸ் யூஷுவல் அதே தான். இப்படி ஏரோ மார்க் போட்டுங்க, பார்த்துக்குங்க. Ninety eight plus three one zero one. ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது. எப்படின்னா, இப்போது நம்ம டூ ஜீரோஸ் இங்கே ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டெப் நம்ம ஃபாலோ ஃபாலோ பண்ணணும். டூ த்ரீ சார் சிக்ஸ், இதை இங்கே கீழே போட்டுக்கோங்க. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். ஓகேங்களா? இப்போ இதை மைனஸ் பண்ணுங்கள். டென்னில் சிக்ஸ் போயிடுச்சுன்னா ஃபோர், இங்கே நைன் ஜீரோ ஜீரோ ஒன். ஓகேங்களா? இதான் ஆன்சர். இந்த two digit into three digit அப்படியே வந்துச்சுன்னா நீங்கள் மல்டிப்ளை பண்ணணும்னா ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான். இந்த ஏரோ மார்க் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி இங்கே போட்டுக்குங்க. இதில் நீங்கள் புதுசாக என்ன பண்ணணும்னா ரெண்டு ஜீரோ அங்கே ஆட் பண்ணிக்கணும் பக்கத்தில். அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டெப் நீங்கள் வந்து கீழே போடணும். போட்டுட்டு plus into minus minus. So இதை மைனஸ் பண்ணி போட்டிங்கன்னா ஆன்சர் வந்துடும். ஸோ இந்த சம் சால்வ் பண்ணலாமா? இப்போது இது அப்படியே மாறி இருக்குது. த்ரீ டிஜிட் இங்கே வந்துடுச்சு, டூ டிஜிட் அங்கே போயிடுச்சு. ஜீரோ கன்சிடர் பண்ணாதீங்க. One into one one, nine six are fifty four. அது லாஸ்ட்டு ஃபோர் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? த்ரீ டிஜிட்னா ப்ளஸ், டூ டிஜிட்னா minus. As usual one zero one minus four ninety seven. அதே மாதிரி நான் ரெண்டு ஜீரோ போட சொன்னேன், ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் இன்ட்டு ஃபோர் ஃபோர், அதே minus, plus into minus minus, six nine six nine. இதான் ஆன்சர். ஓகேங்களா? இப்போது கீழே உங்களுக்கு சம் தரேன். One zero two into ninety five. கமெண்ட்டில் இந்த ஆன்சர் சொல்லுங்கள். நான் ராங்காக ரைட்டாக நான் சொல்கிறேன், ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much.